அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற போர் 220வது நாளை அடைந்திருக்கிறது, பல்வேறு திருப்பங்களுடன். இதில் நாம் சாந்தியும் சமாதானமும் இறைவனின் அருளும் இறைவனுடைய அருள் கொடைகளும் உலகெங்கும் சிறைகளிலே வாடுகின்ற மாணவ மணிகளுக்கும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திப்போமாக. நேற்றும் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் மிகவும் வேகமாக இயங்கியிருக்கின்றன. ஏனென்று சொன்னால், போராளிகள் குழுக்கள் ஜபாலியாவில் இருந்து ரஃபா வரை என்றே எல்லா பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி சொல்லுகின்ற அளவுக்கு தாக்குதலை தொடர்ந்திருக்கிறார்கள். 13 போராளிகள் குழுக்கள், அதாவது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் குழுமங்கள் 13 எண்ணம் நேற்று வேக வேகமாக களம் இறங்கி இருக்கின்றன. ஜெய்தூன் பள்ளிவாசலுக்கு பின்னால் ஒளிந்திருந்த அத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் அழித்திருக்கிறார்கள். ஜபாலியாவில் அவர்கள் குண்டு போட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது மரணம் நடக்கிறது என்று சொன்னால், பாலஸ்தீன மக்கள் இறக்கிறார்கள் என்று சொன்னால், அது ஜபாலியா அகதிகள் முகாம்கள் இவர்கள் வீசுகின்ற குண்டுகளில் இருந்துதான். ஆனால் அங்கேதான் நேற்று தெருவிலே இறங்கி பயங்கரமாக சண்டை போட்டு இருக்கிறார்கள். அங்குதான் ஹெலிகாப்டர்கள் அதிகமாக வந்து போய்க் கொண்டிருக்கின்றன. இதனிடையே நேற்று இஸ்ரேலை உலுக்கி கொண்டிருந்த ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 600 தாய்மார்கள் தங்களுடைய எதிர்ப்பை நெதன்யாகுவிடமும் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் தளபதி ஹெல்வியிடமும் கொண்டு வந்து சொன்னார்கள், எங்கள் பிள்ளைகளை நீங்கள் காசாவில் பலி கொடுக்கிறீர்கள், கூடாது என்று. இப்பொழுது அவர்கள் வேறு அந்த கோரிக்கையை இன்னொரு முகம் கொடுத்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ரஃபாவுக்கு போகாதே, எங்களுடைய குழந்தைகளை கொல்லாதே என்று கொடுத்திருக்கிறார்கள். அது 600 பேராக இருந்தது. நேற்று அவர்கள் ஹெல்வியையும் ஜோ கேலண்டையும் சந்தித்து ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். நேற்றல்ல, அது மே 2 கொடுக்கப்பட்ட கடிதமாம். நேற்று அமெரிக்காவினுடைய கார்டியன் நியூஸ் பேப்பர் அதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அங்குள்ள பத்திரிகைகள் நமக்கு செய்தியை சொல்கின்றன. அதில் 900 பேர் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். The families of military fighters என்று சொல்லி அதை சொல்லுகிறார்கள். இன் காசா அண்ட் ரஃபா. இந்த கோரிக்கையில் என்ன வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நீ ரஃபாவுக்கு போகாதே என்பதுதான் அங்கே கேள்விக்குறி. அதே அவர்கள் சொன்னதை நேற்று எல்லா ஊடகங்களும் அவருடைய கடிதத்தினுடைய முக்கிய பகுதிகளை வெளியிட்டிருக்கின்றன. நாமும் ஒரு பதிவுக்காக அதை சொல்லுகிறோம். Our children are mentally, physically exhausted. Now how you intend to send them to this dangerous situation? எங்களுடைய குழந்தைகள் மனதாலும் உடல் ரீதியாலும் மிகவும் சோர்வடைந்திருக்கிறார்கள். அவர்களை எப்படி நீ இந்த ஒரு ஆபத்தான இடத்திற்கு மீண்டும் அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறாய்? Rafah is a death trap. Rafah என்பது கபர்ஸ்தான் அல்லது மரணக்குழி என்று, மரணக்குழி, எங்களுடைய குழந்தைகளை அங்கே அனுப்பாதே என்று கேட்டிருக்கிறார். Hamas has a lot of time to prepare the place to kill our soldiers. We are worried and we are worried and worried. ஹமாஸுக்கு நீ நிறைய நேரம் கொடுத்துட்ட, ரஃபாக்கு வாரேன் ரஃபாக்கு வாரேன்னு எல்லாத்துக்கும் கபர்ஸ்தான் அங்கே தோண்டி வச்சுட்டான். நீ இப்போ எங்கள் குழந்தைகளை அங்கே அனுப்பாதே என்று அவர்கள் சொன்ன அந்த வரிகள் மீடியாவில் திரும்ப திரும்ப வந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது, ஹமாஸ் நேற்று ஒரு புதிய ஆயுதத்தை பயன்படுத்தி இருக்கிறது. இதுவரை பயன்படுத்தவில்லை என்று யுத்த நோக்கர்கள் சொல்கிறார்கள். அது அன்ஆர்ம்டு வெஹிக்கிள். அதாவது இதுவரைக்கும் இஸ்ரேல் அனுப்புவோம், இவங்க அனுப்புவாங்கன்னு தான் இருந்தது, அது ஹிஸ்புல்லா அனுப்புவாங்கன்னு தான் இருந்தது. இப்போ ஹமாஸ் கையிலையும் அது கிடச்சிருக்கு. அப்போ என்ன தெரியுது இதில்? அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான் காசால. நேற்று அமெரிக்கானோட அபிஷியல்லாம் சொல்லியிருக்கான், மீண்டும் நீ காசாக்குள்ளால போன மீண்டும் ஹமாஸ் காசாவை கைப்பற்றி கொண்டது அப்படின்னு. அமெரிக்கானுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, நீ வந்து ரஃபாவில் சென்றால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், அங்கே தான் எல்லாம் இருக்குன்னு சொன்ன, அது முடியாது. ஹமாஸை முழுமையாக வெற்றி கொள்வது என்பது இந்த உலகத்தில் நடக்காது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நேற்று ஒரே தாக்குதலில் 19 இராணுவ இஸ்ரேலோட இராணுவத்தினர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு மிகப்பெரிய இதை டெல்லவியிலிருந்து வெளியிடணும் மான் என்ற பத்திரிகை வெளியிடுகிறது. அவர் helicopters are very active again என்கிற தலைப்பில் அது இந்த செய்தியை சொல்லுது. நம்மளுடைய ஹெலிகாப்டர்கள் மீண்டும் மிகவும் உற்சாகத்தோடு செயல்பட வேண்டியது வந்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அவர்களுக்கு நேற்று ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அது யஹோலோன் ஸ்பெஷல் ஆபரேஷன் இன்ஜினியரிங் யூனிட்டினுடைய தளபதி, அதாவது ஸ்பெஷல் ஆபரேஷன் இன்ஜினியரிங் யூனிட்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதனுடைய தளபதி ரொம்ப சாமர்த்தியமாக இதுவரை யுத்தத்தில் தப்பித்து கொண்டு இருந்தார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் ரொம்ப சாமர்த்தியமாக அவர் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க. அவர் வந்து நேற்று சிவியராக காயம்பட்டதாக சொல்கிறார்கள். அவர் இறந்து விட்டதாகவும் சிலர் சொல்லுகிறார்கள். அப்புறம் எல்லா சலாதீன் ஸ்ட்ரீட்டாக இருக்கட்டும், அல் ராசித் ஸ்ட்ரீட்டாக இருக்கட்டும், ஜார்ஜியன் ஸ்ட்ரீட்டாக இருக்கட்டும், ஜபாலியால இருந்து ரஃபா வரைக்கும் ஒரே தாக்குதல் தான். 55th battalion of the Golani high brigades, 51வது battalion Golani brigades அடிச்சு நிமித்திருக்காங்க. அதனால தான் ஹெலிகாப்டர்லாம் ரொம்ப இதாக இருந்திருக்கு. அவங்க அதோட நேரத்தில் காசாவனுடைய என்வலப் சொல்லக்கூடிய அஸ்கலான், செர்தாய்ட், நிர்மான் போன்ற இடங்களையும் தொடுத்து தாக்கி இருக்கிறார்கள். நேற்று வீடியோக்கள் முழுவதும் இந்த மெர்காவா டேங்குகளை அவர்கள் அழித்து ஒழிப்பதைத்தான் வரிசையாக காட்டினார்கள். அது எப்படியும் ஒரு 20-30 டேங்குகள் வரிசையாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இன்றைக்கு அவர்கள் இந்த டே ஆஃப் the death டேன்னு கொண்டாடுறாங்க. அதாவது 53 இஸ்ரேலிய கல்லறைகளில் புதைக்கப்பட்ட இறந்து போன, யுத்தத்தில் இறந்து போன இராணுவத்தினருடைய நாளை எல்லோரும் வந்து பிரார்த்தனைகள் பண்ணுவார்களாம். நெதன்யாகு வீட்டை நேற்று எரிச்சு விட்டாங்க. அது சுற்றி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இங்கே ஜோ கேலண்டு, ஹெல்வி இவங்கெல்லாம் வந்த இடத்துல ஜோ கேலண்டையும் ஹெல்வியையும் பயங்கரமாக தடுத்து, நீங்கள் எல்லாம் பொய்யர்கள், எங்கள் பிள்ளைகளை வீணாக நீங்கள் கொலை செய்ய முயற்சி கொலை செய்கிறீர்கள், நீங்கள் ரஃபாவுக்கு போகாதீங்கன்னு. இப்போ அந்த கோரிக்கை எங்கே போயிட்டுன்னா பைடன்ட்ட போயிட்டு. ஏன்னா இந்த கிறுக்கனும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். இனப்படுகொலையின் தலைவன் பைடன்ட்ட கேட்டாதான் அங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணால் இவன் தானாகவே செயலிழந்து போய்விடுவான் என்று சொல்லி நேற்று பைடன்ட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்காங்க. என்னன்னா ரஃபாவுக்கு போகாதே, எங்கள் குழந்தைகளை அழிக்காதே என்பதுதான் அங்கேயும் அவர்கள் வைக்கிற ஒரு பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தாய்மார்களே இதை புரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு நித்தம் செய்தி வருது. அவன் செத்தான் இவன் செத்தான்னு நித்தம் செய்தி வருது. அதனால் ரஃபா வந்து டெத்து ட்ராப்புன்னு பெண்கள் சொல்கிறாங்க. இந்த முட்டாள்களுக்கெல்லாம் புரியத்தான் செய்கிறது என்று சொன்னாலும் நெதன்யாகுவுக்கு அவனுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு, அதோட இன்னொன்னையும் கவனிக்க வேண்டியிருக்கு. நம்ம இப்போ 220 நாளாக என்ன நடக்குன்னு பார்க்கும்போது தியோடர் ஹெர்சல் ஆரம்பித்ததை நெதன்யாகு முடித்து வைத்தார் என்று தான் எனக்கு படுகிறது. நெதன்யாகு எல்லாத்தையுமே அழித்து விட்டுத்தான் போவான் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. அதனால் ஒருவேளை நெதன்யாகு வைத்துத்தான் இறைவன் இந்த பணிகளை முடிக்க வேண்டும். இந்த போர் நிறுத்தத்தை கோருகிற போராளிகள் குழுக்கள் கூட போரை நிறுத்தி விடுவார்கள். ஆனால் நெதன்யாகு நிறுத்த மாட்டான். அதனால தான் அப்படி தான் இஸ்ரேல் அழிக்கணும்னு திட்டம் இருந்தால் அதை நாம் ஒன்று செய்வதற்கில்லை. அதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய உதவிகள் வருதா இல்லையா? நேற்று நிறைய அடிச்சிருக்காங்க, அதை கணக்கு போட்டு சொல்லிக்கிட்டு இருக்க முடியல.
ஹெலிகாப்டர்கள் நமக்கு ஒரு அளவுகோல். அடுத்தது அமெரிக்காவினோட உதவி நேற்று $95 பில்லியன் லட்சம் கோடிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். யாருக்கெல்லாம் தெரியுமா? உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும். இஸ்ரேலுக்கு $26 பில்லியன். இப்போ மீதி பணமெல்லாம் எங்கே போகும்னா பல நாடுகளுக்கும் போகுது. அவங்க அங்கங்கே இந்த ஆக்கிரமிப்புக்கும் இனப்படுகொலைகளுக்கும் பேஸ் வச்சிருக்காங்களா அமெரிக்கா, அங்கேயும் போகுது. உக்ரைனுக்கு போகிற பணம் என்ன ஆகுமா, திரும்பியும் அமெரிக்காவுக்கே வந்து விடுமா. அப்போ என்ன அர்த்தம்? அமெரிக்காவில இருந்தே போகாது. எதுக்குன்னா யுக்ரைன் இது வரைக்கும் வாங்கின ஆயுதங்களுக்காக அது நிறுத்தி அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துருமா. அந்த வெப்பன் இண்டஸ்ட்ரியில யார் பணம் போடுறாங்கிறத ஏற்கனவே நான் விளக்கமாக சொல்லிவிட்டேன், இப்பொழுது நேரம் இல்லை. ஆக லாபம், அந்த பணத்தை சாங்ஷன் பண்ண வேண்டியது லாபம் அப்படியே நம்ம நாட்டு கொள்ளக்காரனோட அதிகமாக இருப்பான் போல தெரியுது. அது பைடனுடைய பாக்கெட்டுக்கே வந்துடும், செனட்டர்களுடைய பாக்கெட்டுக்கே வந்துடும். அதே மாதிரி இஸ்ரேலு கொடுக்கப்படுகின்ற $26 பில்லியன் 4.4 பில்லியன் அவர்கள் இதுவரைக்கும் ரிப்பேர் பண்றதுக்காக அனுப்பி இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் அது இதுகளுக்காக எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்கான். அவன் கொடுப்பான், பணத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். இதுவரைக்கும் மொத்த எய்டு $801 பில்லியன் இஸ்ரேலுக்கு, இனப்படுகொலைகளை செய்கிற இஸ்ரேலுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கான். அதுல பெரும்பகுதி F-16, F-15, Apache helicopter இதெல்லாம் தான் வான்வழி தாக்குதலை நடத்துவை. அப்பாவிகள் இறக்கிறார்கள் அல்லவா, அந்த வான்வழி தாக்குதலை நடத்தக்கூடிய இதுக்கு கொடுத்துருக்கான். இதில் டைரக்ட் கேஷு $5.2 பில்லியன் மாற்றிருக்கான். 5 லட்சம் கோடியை நேரடியாக இஸ்ரேலுடைய கணக்குகளுக்கு மாற்றிருக்கான். அப்போ அவன் உதவி செய்ய மாட்டான், உதவி செய்ய மாட்டாங்கிறதெல்லாம் பொய். நேற்று ஹசன் நஸ்ருல்லா நேற்று ஒரு ஸ்பீச் கொடுக்குறாருன்னு சொல்லி உலகம் முழுவதும் உள்ள டிவியில் அவருக்கு முன்னாடி உட்கார்ந்துருந்தாங்க. அவரு இந்த செய்தியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி சொல்றாரு, அமெரிக்கா உதவி செய்யும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அமெரிக்கா இப்பொழுது சொல்வதெல்லாம் பம்மாத்து. அங்கே போராடுகின்ற மாணவர்கள் உலகமெங்கும் அமெரிக்காவுக்கு எதிராக எழுந்திருக்கக்கூடிய எழுச்சி அதையெல்லாம் கொஞ்சம் அதாவது பொங்கி வரக்கூடிய உலையில தண்ணியை ஊற்றி கொஞ்சம் ஆஃப் பண்ணுவாங்க பாருங்க, அதே மாதிரி உள்ள இதுதான் சொல்லியிருக்காரு. அவ்வளவு தீர்க்கமாக தெளிவாக தெரிந்து வைத்து அவர் பேசியிருப்பது ஆச்சரியத்தை தருகிறது. அவருடைய பேச்சினுடைய இதர பகுதிகள் வரும். இப்போ அமெரிக்காவினுடைய உதவி வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ F-16உம் F-15உம் அப்பாச்சி ஹெலிகாப்டர்களும் தான் கொலைகளை செய்கிறது என்று சொன்னால் அதற்கான ஆயுதத்தையும் பணத்தையும் கொடுப்பது அமெரிக்கா. அதனால இனப்படுகொலைகளை செய்து கொண்டிருப்பது அமெரிக்கா தான் என்பதை நாம் இன்னொரு முறை உறுதி செய்யப்படும். அடுத்தது நேற்று ரஃபால வந்த ட்ரூப் கேரியர் எல்லாமே அவுட்டு. இனிமேல் எங்கே போவான்னு தெரியல. நேற்று நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அமெரிக்காவில் எல்லாரும் கேட்டார்கள் ரஃபாவில் டிஃபீட்டட் ஆர் ஹால்டட்னு கேட்டாங்க. நீ போரை நிறுத்திட்டியா அல்லது இது பண்ண? இல்லை, அடி நிறைய வாங்கியிருக்கான். அந்த தாய்மார்கள் சொல்கிறாங்க பாருங்க, இந்த நீங்கள் வந்து அங்கே டெத்து ட்ராப்பை நிறைய ப்ரிப்பேர் பண்ண பிறகுதான் நமது படைகளை அனுப்புகிறீர்கள், அதனால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று. ஆக காசாவை யூனை திரும்ப எடுத்துக்கிட்டான். நேற்று பாலஸ்தீன் கிரானிக்கில் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், ஹெஸ்புல்லா இஸ்ரேலை ஆக்கிரமிக்க போகிறது. அந்த அளவுக்கு உள்ள ஏறி அடிக்கிறாங்க. ஆனால் நேற்று ஹசன் நஸ்ருல்லா பேசும்போது ரொம்ப நாங்கள் கையை அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் சொல்லாமல், நீ காசால யுத்தத்தை நிறுத்தியன்னா நாங்கள் நிறுத்துவோம், ஆனால் நீ வந்து நார்தன் இஸ்ரேலை எங்கள்கிட்ட ஒப்படைத்து விடுவதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று கலீலி நேற்றுலேருந்து ஒரு தனி ஸ்டேட்டாக போயிருங்கன்னா அது பற்றின அறிவிப்புகள் எதுவும் இன்றைக்கு கிடைக்கவில்லை. அதே போல் 30% இஸ்ரேலுடைய மொத்த பாப்புலேஷன், 30% இஸ்ரேலுடைய மொத்த மக்கள் தொகை இனி இஸ்ரேலில் இருக்கக்கூடாது என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். எந்த கணக்கையும் கணக்கு வெளியிலேயும் வந்திருக்கு. அதை நேற்று ஹசன் நஸ்ருல்லாவும் தன்னுடைய உரையில் சொல்லியிருக்கிறார். இப்போ அடுத்தால இந்த புரொட்டஸ்ட், ஹிஸ்புல்லாவுக்கு முன்னாடியே புரொட்டஸ்ட்டை சொல்லணும். ஏன்னா நேற்று கிரீஸில் உள்ள ஏதென்ஸ் பல்கலைக்கழகம், அதை விட அதே போல் இன்னும் ஒரு மிகப்பெரிய கிரேக்க நாட்டு பல்கலைக்கழகம் வந்து இந்த தசோகி என்ற பல்கலைக்கழகம், இந்த செகண்ட் லார்ஜஸ்ட் இன் ஏதென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த பல்கலைக்கழகமும் இந்த global student movement for Palestine, பாலஸ்தீனத்திற்காக உலக நாடுகளின் இயக்கத்தில் தங்களை இணைத்து கொண்டிருக்கின்றன. அவை முதல் முதலில் எடுத்த உடனேயே கிரீஸு அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுடனான எல்லா உறவுகளையும் துண்டித்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை விட முக்கியமாக ஒன்று செய்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனை தனி நாடு என்று உலக நாடுகள் அறிவிக்க இருப்பதற்கு முன்னாலேயே நாம் கிரேக்க நாடு அறிவித்து விட வேண்டும். பாலஸ்தீன் ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட் என்பதை நாம் ரெகக்னைஸ் பண்ண அங்கீகரித்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் பற்றி நிறைய ஆராய்ச்சி இந்த மாணவர்களுடைய போராட்டத்தில் அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நேற்று பத்திரிகைகள் ஹைலைட் பண்ணது. அது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவும் ஒரு அப்பார்த்தைடு ஸ்டேட், இஸ்ரேலும் ஒரு அப்பார்த்தைடு ஸ்டேட் என்ற முடிவுக்கு மாணவர்கள் வந்திருக்கிறார். ரொம்ப முக்கியமானது. அமெரிக்காவிலும் நிறவெறி தலைவிரித்தாடுகிறது. அதே போல இஸ்ரேலில் அப்பார்த்தைடு வால்ஸே இருக்கு. நேற்று உணவுப் பொருட்கள் போகக்கூடிய உணவு வாகனங்களை வந்தேரிகள் எரித்து விட்டார்கள் என்ற செய்தியை சொல்லுகின்ற பத்திரிகை, அந்த எரிப்பு எங்கே நடந்தது என்று சொன்னால் நியர் அப்பார்த்தைடு வால், அப்பார்த்தைடு வால் என்று சொல்லக்கூடிய நிறவெறி இனவெறி சுவர் அங்கே இன்னும் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய தீண்டாமை சுவர் மாதிரி அங்கேயும் இருக்கு போல தெரியும். அப்போ இந்த மாணவர்கள் தங்களுடைய ஸ்டடியில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால், அமெரிக்காவும் ஒரு அப்பார்த்தைடு ஸ்டேட்டு, அதனால்தான் பிளாக் லைஃப்ஸ் மேட்டர்ஸ் இருக்குது. அதாவது கருப்பர்களின் வாழ்வுரிமை இயக்கங்கள் தொடங்கி இருக்கின்றன. மால்கம் எக்ஸ் அன்னைக்கே சொன்னார், உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றப்படுகின்ற அமெரிக்காவில் தான் உலகத்திலே அதிகமான அடிமைகள் வாழுகிறார்கள் என்று அது கருப்பின மக்களை சொன்னார். ஆனால் அது இது அப்பார்த்தைடு ஸ்டேட்டுக்குன்னு வந்துட்டாங்க. இப்போ அதுக்கு பிறகு அவங்களுடைய சிட்டின் அண்ட் டீச்சிங், அது ரொம்ப அருமையாக தலைப்பு போட்டு சொல்லுவாங்க. சிட்டின் அவங்க கேம்பஸில் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, உண்ணு சாப்பிட்டுக்கிட்டும் இருக்கிறாங்க. கேம்பஸ்லேயும் கேம்பஸுக்கு வெளியிலையும் உலகம் முழுவதும் இப்போ ஏதன்ஸு அங்கே கிரீஸ் எல்லாம் சேர்ந்துட்டு எல்லா மாணவர்களும் ஒன்றை படிக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால் பாலஸ்தீன் ரெசிஸ்டன்ஸ் மூமெண்ட். ஏண்டா 70-75 வருஷமா இவனை சும்மா இருந்தான் நான்? ஏன்னா பல்கலைக்கழகங்களில் இது சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. அதனால பாலஸ்தீன் ரெசிஸ்டன்ஸ் மூமெண்ட்டை பற்றி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இதுக்கு முன்னாடி சண்டை போட்டவங்க எல்லாத்தையும் படிக்கிறாங்க. படிக்கும்போது அவர்களை எல்லாம் தோல்வியடைய செய்ததும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு கீழறுப்பு வேலைகளை செய்ததும் அமெரிக்காவும் பிரிட்டன் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாடும் தான் என்பதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஆக இந்த நேற்று வரைக்கும் நமது சகோதர சகோதரிகள் 35,091 பேர் இறந்திருக்கிறார்கள். 78,827 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். 500 மருத்துவர்கள், மருத்துவ ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய மருத்துவத்துக்கு துணை நிற்கக்கூடிய உதவியாளர்கள், இவர்களெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 143 பேர் மீடியா சஹீத் என்று சொல்லக்கூடிய ஊடகத்துறையிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்தனை கொலையும் செய்த இஸ்ரேல் வேறொரு வேலையை செய்திருக்கிறது. அது உலகெங்கும் இந்த போராளிகள் குழுவை பற்றி படிப்பதற்கும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதனுடைய கூட்டு நாடுகள் you countries என்று சொல்லக்கூடிய யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் என்னென்ன அட்டூழியங்களை இந்த உலகத்தில் செய்திருக்கிறது, எவ்வளவு உயிர்களை காவு கொண்டிருக்கின்றன என்பதையும் அவர்கள் படிக்கின்றார்கள். எதிர்கால தலைமுறை மிகவும் சரியான வழியில் வழிநடத்தப்படுகிறது என்பதுதான் இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம். இது இந்த புரொட்டஸ்ட் சாதித்த மிகப்பெரிய சாதனை. அவர்களுக்கு இனி உலக வரலாற்றை பல்கலைக்கழகங்கள் படித்து கொடுக்கவில்லை, போராளிகள் குழுக்கள் படித்து கொடுக்கிறது என்பது முக்கியம். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா இப்போ ரஃபாக்கு போறேன்னு சொன்ன உடனே அதிகமாக கோபம் அடைந்தது ஹிஸ்புல்லா தான் என்பதுதான் உண்மை. நேற்று ஜர்டா என்கிற இடத்துல அவங்க மேஜர் அட்டாக் முதல்ல ஜர்டா என்ற இடத்துல சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட்னு சொல்லக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள், கண்காணிப்பு உபகரணங்கள் நிறைய பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதனால் அங்கே மிலிட்டரியினுடைய, அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தின் உயர் அதிகாரிகளும் அதற்கு கீழுள்ள தளபதிகளும் அதற்கு கீழுள்ள முக்கியமான ஃபீல்டு கோஆர்டினேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய களத்தில் இஸ்ரேலிய படைகளை ஒருங்கிணைப்பவர்களும் சேர்ந்து ஒரு பெரும் கூட்டம் இருந்திருக்கிறது. அவர்களை உள்ளே வரவிட்டு ஒரே அடி அத்தனை பேரும் இறந்தார்கள் என்றுதான் ஹிஸ்புல்லா சொல்லுகிறது. ஹிஸ்புல்லா எப்பவுமே அதிகம் மிகைப்படுத்தி சொல்வதில்லை. தனக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நஷ்டத்தையும் நேற்று வரைக்கும் ஹசன் நஸ்ருல்லா அந்த ஷஹீதுகளுக்காக குரல் கொடுத்து ஷஹீதுகளுக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார். 2 சொட்டு கண்ணீரும் வடித்திருக்கிறார் தன்னுடைய உரையிலே. அப்படிப்பட்ட ஹிஸ்புல்லா சொல்லுது அவ்வளோ பேரை நாங்கள் முடித்து விட்டோம் என்று. அடுத்தது புர்கா ரிஷாப் பேஸ் ஒன்றை அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அப்பர் கலீலியில் ஆஃபீஸர்ஸ் ரெஸ்டிங் ஹவுஸை அவனை தூங்கிட்டு இருக்கும்போது ஒரே அடி நடுராத்திரியில் அவனை எல்லாரும் போய் சேர்ந்துட்டான்ங்கிறது ஹிஸ்புல்லாவுடைய இது. அதில் கொஞ்சம் பேர் காயம்பட்டார்கள் என்றும் சொல்லுகிறது. 4 முக்கியமான இஸ்ரேலிய இராணுவ தளபதிகள் மிக சீரியஸாகன்னு சொல்லி இஸ்ரேலிய ஊடகம் சொல்லுது, ஹிஸ்புல்லா சொல்லுது. அவர்கள் யாதேசம் அவங்க முடிஞ்ச மாதிரி தான். அதே மாதிரி சுற்றுலால ஒரு வீட்டில் இருக்காங்க. அந்த வீடு பேரிகேட்டட் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம்ல, பாதுகாக்கப்பட்ட வீடு, அதுக்குள்ளால போய் உட்கார்ந்துருக்காங்க. அதையும் அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். இப்போ உலகம் முழுவதும் இந்த பேச்சுகள் தான், ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேலை ஆக்கிரமித்து விடுமா என்ற பேச்சு தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது அயன்டோம் பிளாட்ஃபார்மை திரும்ப பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணி கொண்டு வந்திருக்கான். அல் ஹிலால் என்ற இடத்தில் அது ஸ்டாக் வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. மொத்தமாக ஒரே அடி. அயன்டோமை பற்றி இப்போ பேச்சே கிடையாது. இப்போ நம்மளே அயன்டோம் வேலை செய்யுதுன்னு சொன்னால் நேயர்கள் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு போயிட்டு இப்போ ஒரு பாலஸ்தீன தனி ஸ்டேட்டுங்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் வெளியில் வந்திருக்கு. அது என்னன்னு சொன்னால் 67 ஜூன் 67 பார்டர். இப்போ ஏதென்ஸில் போராடுகின்ற மாணவர்கள் இருந்து அமெரிக்காவில் போராடுகின்ற மாணவர்கள், உலகெங்கும் போராடுகின்ற மாணவர்கள் பாலஸ்தீன் ஸ்டேட்டுக்கு எல்லையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் தனி பாலஸ்தீன் ஸ்டேட்டுன்னு சொன்னாங்க. இப்போ 1967 ஜூனில் இருந்த பார்டருக்கு பின்னாடி அந்த அடிப்படையில் அமைக்க விட வேண்டும். அதாவது வெஸ்ட் பேங்கு, இது ஜெருசலம், காசா ஸ்ட்ரிப்பு, இந்த ஜோர்டான் ரிவர் பக்கத்தில் உள்ளது, இந்த ரிவர் டு சீன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பகுதி வரைக்கும் பாலஸ்தீன இதுக்கு என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ ஹவுத்திஸ் அவங்க வந்து ஹவுத்திஸுடைய இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னா, ஹவுத்திஸ் அடி தாழாமல் யுஎஸ்எஸ் கிரேவி என்ற கப்பல், அது வந்து போர்க்கப்பல், போர்க்கப்பலுக்கு மேலே ஹெலிகாப்டர் இருக்கும், ஹெலிகாப்டரு அப்பாச்சி என்னமெல்லாம் உண்டு அதெல்லாம் இருக்கும், பறந்து வந்து தாக்கும். இது ஹவுத்திஸ் அடித்த அடியில் வந்து மெடிட்டரேனியன் சீக்கு வந்தது. நேற்று அதை வந்து அந்த மேரிடைம் இதில் கண்காணிக்கக்கூடிய குழு தலைவர் சொல்லியிருக்கிறார், எர்ன்ஸ்ட் ஹோவர் என்பவர், it is a text book definition of American defeat and asymmetric threat to a giant of the region அப்படின்னு சொல்லியிருக்கார். அது என்ன அர்த்தம்னு சொன்னால், அதை ஒரு பதிவுக்காக தான் அதை படிச்சு காட்டினேன். அதாவது டெக்ஸ்ட் புக் டெஃபினிஷன் சொல்லி இங்கிலீஷில் எதுக்கு சொல்லுவாங்கன்னா, அடிச்சான் பாரு அதுதான்டா அடின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அதுதான் அடியினுடைய இலக்கணமே அதான். அதே மாதிரி அமெரிக்காவினுடைய தோல்வி செங்கடலில் ஒரு பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு பெரிய தோல்வி. அங்கிருந்து பயந்துக்கிட்டு மெடிட்டரேனியன் சீக்கு வந்தா இப்போ ஹவுத்திஸு மெடிட்டரேனியன் சீலையும், அதாவது மத்திய தரை கடலிலும், மத்திய தரை ரெட் சீலிருந்து தப்பிச்சு மத்திய தரை கடலில் வந்து ஒரு ஓரமாக நிற்கலான்னா அங்கேயும் வந்து அடிக்கிறான். ஆகவே ரெட் சீயும் நமக்கு மத்திய தரை கடலும் செங்கடலும் நமக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஆக்கிவிட்டார்கள். இதில் ஹவுத்திஸுடைய ஆதிக்கம், கடல் வழி ஆதிக்கம் நிலைநிறுத்தப்பட்டு விட்டது என்று சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு நேரத்தை அடிச்சிருக்காங்க. ஆனால் அமெரிக்காவும் ஆங்கில நாடும் சேர்ந்து அந்த ஹுதைதான் ஒரு இடத்த வழக்கமாக அடிப்பாங்க பாருங்க, தூத்து தொடச்சி வச்சிருக்கான். நீங்க அடித்தா இது வரைக்கும் தான் வரும், அதனால இதில் அடிச்சுட்டு போடணும். அது வந்து அடித்த உடனே வந்து அங்கே இருக்கக்கூடிய பழைய இரும்புகள்லாம் எடுத்துகிட்டு போய் அவனை வேற ஆயுதங்கள் தயார் பண்ணுறாங்க. அந்த இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவையும் ஆங்கில நாடும் சொல்லுது நோ கேஷுவாலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அது நடந்திருக்கிறது. ஆக அதுக்கு பிறகு நேற்று உலக மீடியாக்களை மீடியா ஊடகங்களை ரொம்ப ஆக்கிரமித்தது ஹசன் நசருல்லாவுடைய ஸ்பீச். அதில் அவர், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட குறிப்பிட்டபடி 30% இஸ்ரேலர்கள் நாங்கள் இஸ்ரேல் நாட்டை விட்டு ஓடி போயிடுவோம்னு இருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இன்னொன்று ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, அரபு நாடுகளெல்லாம் சேர்ந்து பாலஸ்தீன பிரச்சனைக்கு டெத்து சர்டிஃபிகேட் கொடுக்க தயாராக இருந்தாங்க. இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார், டெத்து சர்டிஃபிகேட் கொடுக்க தயாராக இருந்தாங்க. அதாவது பாலஸ்தீன பிரச்சனை, பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனை, அல் அக்ஸாவுடைய பிரச்சனை எல்லாம் மறக்கப்பட்டு விட்டது என்று அவர்கள் டெத்து சர்டிஃபிகேட் வந்து முடிஞ்சு போச்சு அந்த கதைன்னு பேச இருந்தார்கள், மறந்திட இருந்தார்கள். இப்பொழுது உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் பேசக்கூடிய ஒரே அஜெண்டா பாலஸ்தீனம், பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு. நேற்று பல்கலைக்கழக மாணவர்கள் சொல்லிப்பதிலிருந்து 1967 ஜூன் 4க்கு முன்னாடி உள்ள பார்டர்களில் இருந்து என்பதை அவர் மிக அழகாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதுதான் நம்ம இந்த அரபு நாடுகள்லாம் மொத்தமாக சரண்டராக இருந்தான, மண்டியிட இருந்தார்களே, அவர்களை தூக்கி நிறுத்தினது இந்த போராட்டத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. அவர்கள் இந்த தனி கலீலி ஸ்டேட்டை வரேன்னு சொன்னாங்களே, நீங்க வரலாம், ஆனா நீங்க வந்து இஸ்ரேலிடமிருந்து துண்டித்து விட்டு வாருங்கள், இனி இஸ்ரேலில் எவனும் இஸ்ரேலின்னு சொல்லிட்டு வாழ முடியாது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதே போல இறந்து போன எல்லா, அதாவது ஹிஸ்புல்லால இறந்து போனவர்களுக்கெல்லாம் பிரார்த்தனையும் செய்திருக்கிறார். இப்படியாக இந்த யுத்தம் இனி இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்ற அளவிலும் புது புது யுக்திகளோடு போராளிகள் குழுக்கள் அதிக எண்ணிக்கையில் தாக்குவதும், ஹிஸ்புல்லாவுடைய ஆதிக்கம் மேலோங்கி நிற்கிறது, ஹவுதீஸுடைய ஆதிக்கம் கடல்வழி ஆதிக்கம் மேலோங்கி நிற்கிறது என்று நீண்டு கொண்டே இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.